ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற வண்டி தான். So Intra V30 Phase 2 model. இந்த வண்டியோட ஸ்பெக்கு, டெஸ்ட் வீடியோ எல்லாமே ஆல்ரெடி போட்டாச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது இயர் எண்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இன்ட்ரா V30 எடுத்திங்கன்னா என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட அமௌண்ட் ஏற்றிட்டாங்க. எல்லா வண்டிக்கும் வந்து ஒரு 8% வந்து பே பண்ணால் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும் அப்படின்ற மாதிரி ஏற்றிட்டாங்க. ஸோ அதை மைண்ட் பண்ணி இப்போ நம்ம இன்ட்ரா V30க்கு இயர் எண்ட் ஆஃபராக நம்ம டாடா மோட்டார்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னா, மேக்ஸிமம் எவ்வளோ ஆஃபர், என்ன ஆஃபர் அவங்களால தர முடியுமோ ஸோ அந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு கஸ்டமர் ஃபர்ஸ்ட் டைம் யூசர், வண்டி எதுவுமே இல்லை, ஃபர்ஸ்ட் டைமாக வண்டி உள்ளே எடுக்க போறாரு, இன்ட்ரா V30 எடுக்க போறாருன்னா அவருக்கு வந்து சாலிடாக 60,000 வரைக்கும் நாங்கள் டிஸ்கவுண்ட் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாடா மோட்டார்ஸ்லேருந்து. அதே ஒரு கஸ்டமர் ஆல்ரெடி தோஸ்தோ பொலிரோ எக்ஸிஸ்டிங் கஸ்டமர், அதாவது தோஸ்து பொலிரோ வச்சுருந்தாங்கன்னா அந்த கஸ்டமர் நம்ம கிட்ட உள்ள வராங்கன்னா அந்த வண்டி எக்ஸ்சேஞ்சாக போட்டாங்கன்னா 80லேருந்து 85,000 வரைக்கும் நாங்கள் டிஸ்கவுண்ட் தரோம் அந்த வண்டியை பொறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே ஒரு கஸ்டமர் இப்போ வந்து கம்பெனி வச்சிருக்காங்க, ஜிஎஸ்டி ஐடிலாம் இருக்குது அப்படின்னா 75,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இயர் எண்ட் ஆஃபரை வந்து நம்ம டாடா மோட்டார்ஸ் வந்து பயங்கரமாக தராங்க. ஸோ இந்த இயர் எண்டில் நீங்கள் வண்டி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டெலிவரி வந்து ஜனவரியில் கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் 2024 ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே உங்களுக்கு வந்துடும். ஆனால் இந்த இயர் எண்டுக்குள்ளே நீங்கள், அதாவது இந்த டிசம்பர் 31, அதாவது 31 வரைக்கும் போனாலும் உங்களுக்கு ஃபினான்ஸ் அப்ரூவல் ஆகாது. மேக்ஸிமம் ஒரு 28க்குள்ளே நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இயர் எண்ட் ஆஃபர் வந்து அப்ரூவல் ஆகும். ஸோ அந்த இயர் எண்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எதனால் அது கொடுக்குறாங்கன்னா சேலும் இன்க்ரீஸ் ஆகும், அதே மாதிரி கஸ்டமருக்கும் பெனிஃபிட் ஆகும் அப்படின்றத தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஜனவரியில் எல்லா வண்டியுமே குறைஞ்சது ஒரு 4% வண்டி விலை ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாடா ஏஸாக இருக்கட்டும், இன்ட்ராவாக இருக்கட்டும், பெரிய கமர்ஷியல் வண்டியாக எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு 4% வந்து ப்ரைஸ் ஏறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நானா இந்த டைமை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இது நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க, இது வந்து சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய ஹப்பு. ஸோ இந்த ஹப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி டீல் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கஸ்டமர் தான் நம்ம இன்ட்ரா வந்து நம்ம ஓட்டிட்டு போய் அவர்கிட்ட காமிக்க போகிறோம். ஸோ அவங்ககிட்ட டெஸ்ட் கொடுத்து இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்து அவர்கிட்ட புக் பண்ண போகிறோம். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக போயிட்டு இருக்கு. V30 மார்க்கெட்டில் செம்ம ரீச், எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய இடத்துல பார்க்கலாம். டாடா ஏஸ் எப்படி ரீச் ஆகுதோ அந்த மாதிரி இன்ட்ரா V30 வந்து இப்போ பயங்கரமாக ரீச் ஆகிட்டு வருது. ஸோ வண்டி பயங்கர சக்ஸஸ்ஃபுல் வண்டி, நீங்கள் நம்பி எடுக்கலாம். அதே மாதிரி இந்த டிஸ்கவுண்ட் டைம் இருக்கிற டைமே உங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வண்டி கன்ஃபார்மாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து வண்டியே வந்து ஒரு 2 மாதம் கழிச்சு தாங்க தேவை அப்படின்னா கூட நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு பாடி கட்டி இந்த ஒரு 2 மாதத்துக்கு ஏதாவது வாடகை ஓட்டிட்டு கூட 2 மாதம் கழிச்சு கூட நீங்கள் உங்களோட பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ப்ரைஸிங் வந்து பயங்கரமாக ஹைக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு ப்ரைஸிங் ஏறதுனால இந்த இயர் அண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வண்டியை புக் பண்ணி சீக்கிரமாக டெலிவரி எடுத்துக்கோங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஸ்டேரிங் ரொம்ப கம்ஃபர்டபுள், எலக்ட்ரிக் ஸ்டேரிங். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய சொல்லிட்டோம், வண்டியை பற்றி நிறைய ரிவ்யூ போட்டுட்டோம். ஸோ இப்போ எல்லாமே வந்து வண்டி சேல்க்காக தான் பேசுகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ்டி சென்னையிலேருந்து தான் அந்த வீடியோ போடுறோம். ஸோ நம்ம விஎஸ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னை மட்டும் இல்லாமல் திருச்சி, கடலூர், சேலம், ஒசூர் அந்த மாதிரி இடத்துல. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் கொஞ்சம் பெரிய பெரிய ஏரியாலலாம் நம்ம ஷோரூம் வந்து இருக்குது. ஸோ அங்கே வேணா கூட நீங்கள் வந்து இப்போ திருச்சி கஸ்டமராக இருந்தால் திருச்சி ஷோரூமில் போய் பாருங்கள், கடலூர் கஸ்டமராக இருந்தால் கடலூரில் போய் பாருங்கள், சேலம் கஸ்டமராக இருந்தால் சேலத்தில் போய் பாருங்கள், ஓசூர் கஸ்டமராக இருந்தால் ஓசூரில் போய் பாருங்கள். ஸோ எல்லா நம்ம இந்த 5 பிளேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னை கஸ்டமர் இருந்தால் சென்னை கால் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்மளோட பிரான்ச்சஸ் இருக்குது. நீங்கள் போயிட்டு நேரடியாக விசிட் பண்ணலாம். இல்லை வந்து அந்த கான்டாக்ட் நம்பர் வேணாலும் எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ எனி டவுட், என்ன ஃபினான்ஸ் பண்ணுறோம், ஃபினான்ஸ் ஆப்ஷன் என்ன பண்ணுறோம், பெஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம தரோம். ஸோ ஃபினான்ஸ் எவ்வளோ பண்ணுறோம், அதே மாதிரி minimum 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 down payment வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கஸ்டமருக்கு லைசன்ஸ் இருக்குது, சிபில் ஸ்கோர் பக்காவாக இருக்குன்னா நீங்கள் வந்து 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கட்டா கூட வண்டி வந்து ஓட்டின்னு போகலாம் அப்படின்ற ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க இயர் எண்டில். ஸோ சிபில் ஸ்கோர் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டவுன் பேமெண்ட் அதிகமாக வரும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது, லைசன்ஸ் இருக்குன்னா நீங்கள் 10,000 முன் பணம் கட்டினாலே வண்டி வந்து நம்ம உங்கள் கையில் கொடுத்துருவோம். வித் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பிளேட்டோட தான் போட்டு தருவோம் 10,000 அமௌண்ட்டில். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு எனக்கு பாடி கட்டுறதுக்கு சேர்த்து காசு வேணும் அப்படின்னா நம்ம வந்து கஸ்டமருக்கு ஓன் ஹவுஸும் லைசன்ஸ் இருந்தால் போதும், சிபில் ஸ்கோர், அதை own house licence CIBIL score இருந்தால் போதும், பாடி ஃபண்டிங்கோட கூட பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஒரு நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கண்டெய்னர் பாடி கட்டினா குறைஞ்சபட்சம் 70 ரூபா ஆகும். ஸோ அந்த 70,000 கூட நம்ம லோன்லேயே வேணாலும் அந்த லோன் ஆப்ஷனே பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா பெனிஃபிட் நம்ம பண்ணி தரோம். வண்டி வேணும்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். என் பேர் பிரபா. ஸோ நான் வந்து இங்கே விஎஸ்டியில் டீம் லீடராக இருக்கேன். ஸோ என் டீமில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா வண்டி எடுக்கிற ஐடியா இருக்கிறவங்க ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டியாக தெரிஞ்சுப்பாங்க. அதனால வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.